அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜோடி காங்கேயம் காளை கன்று விற்பனைக்கு பார்க்குறேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வலது பக்கம் ஓடக்கூடிய கன்றுங்க. இது வந்து வண்டியில் வளத்தில் ஓட்டி பழக்கி இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்துட்டு சுழி தப்பு எதுவும் இல்லைங்க. குறக்கடவு இந்த மாதிரி எந்த குறை பழுது எதுவும் இல்லைங்க. குழம்புனாலும் அருமையான குழம்புல காது வாட்டாமல் காயடிக்காமல் இருக்குதுங்க. பல்லுக்கு எட்டு பற்களும் தெளிவாக இருக்குது கண்ணுங்க. அருமையான கண்ணுங்க. இது கொஞ்சம் படபடப்பாக இருக்குது கன்று. வண்டியில் அருமையாக போகுங்க இந்த கன்று. இதுக்கு அடுத்து வர்ற கன்றும் பார்த்தீங்கன்னா ஜோடியில் போட்டிருக்கிறது. இது வந்து வளத்துலேயும் அடுத்து வர்ற கன்று வந்துட்டு வண்டியில் இடத்துலையும் போயிட்டுருக்குதுங்க. இப்போ அப்படி தான் ஓட்டி பழக்கியிருக்காங்க. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு இருக்குங்க. அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கன்று அருமையான கன்றுங்களாக இருக்குது. ரெண்டுமே குழம்பு கிழம்பு எல்லாமே அளவாக இருக்குதுங்க. ரொம்ப வளராமல் நல்லா இருக்குது. வால் இறக்கம் அருமையாக இருக்குது. குறைபாடு இல்லாமல் சுழி சுத்தத்தில் அருமையான கன்னாக இருக்குதுங்க. என்ன கன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டியில் ஓடிட்டு இருக்குது. நம்ம பழக்கியிருக்கிறோம். அந்த கன்று வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே அனுப்பிச்சிருக்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் வண்டியில் போகும்போது ஷேக் ஆயிடுச்சு வீடியோ, அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது பாருங்கள். வண்டி போகிறது வீடியோ இணைச்சிருக்கிறது. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரரூவா சொல்லிட்டு இருக்கிறாங்க. கன்று ரெண்டுமே வண்டியில் அருமையாக போகுதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நம்ம சேனல் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.